அனைவருக்கும் வணக்கம். சுய ஜாதகங்களின் அடிப்படையில யோகம் செய்யும் மகாதசை எந்தெந்த தசைலாம் யோகம் பண்ணும், கிரகங்கள் எப்படி இருந்தாலும் 12 லக்னத்திற்கும் அந்த மகாதசை யோகமாகுன்றதை பத்தி தான் பார்க்க போறோம். மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னத்தில் பிறந்தவருக்கும் இது யோகம் செய்யும் மகாதசைன்ற ஒரு அமைகள்ல பார்க்க போறோம். பொதுவாக எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமா, ஒரு ஜாதகத்துல திரிகோணாதிபதிகள்னு சொல்லக்கூடிய லக்னாதிபதியா இருக்கட்டும், 5, 9 அதிபதிகள் நல்ல பலனை செய்வார்கள். அவர்கள் இயற்கையாகவே யோகாதிபதி, அந்த யோகாதிபதிகளோட தசை ஜாதகரை ஒரு பெரும் உயரத்தை கொண்டு போய் சேர்க்கின்ற கேள்விகள் நிறைய இருந்துச்சு. அதுபோல மறைவு பாவாதிபதிகள் அவயோகத்தை செய்வார்கள். அவயோகத்தின் மூலியமாக அந்த தசையில ஜாதக சிரமப்படுவார்கள் என்பதும் பொதுவான கேள்விகளாக நிறைய அப்பாயின்மெண்ட்ல நம்ம பார்க்க முடியுது. ஆனா சுயஜாதகங்கள்ல கிரகங்கள் அப்படித்தான் செயல்படுவான்னா கண்டிப்பா கிடையாது. மேஷம் முதல் மீனம் வரை 12 லக்னத்திற்கு திரிகோணாதிபதிகளும் அவயோகம் செய்வார்கள். அதுபோல மறைவு பாவாதிபதிகளும் யோகம் செய்வார்கள். எந்த கிரகம் என்னாலும் யோக பலனையும் செய்யும், அவயோக பலனையும் செய்யும். உதாரணத்திற்கு யோகர்கள்னு சொல்லக்கூடிய இந்த திரிகோணாதிபதிகள் வலுவா இருந்தாங்கன்னா யோகத்தை அதிகமா செய்வார்கள். அவயோகிகள் என்று சொல்லக்கூடியவர்கள் அவயோக நிலையில் வலுவா இருக்கிறார்னா பெரும் அவயோகத்தை செய்வார்கள். இதுதான் விதியை தவிர யோகர்களும் அவயோகம் செய்வார்கள், குறைந்தபட்ச அவயோகத்தை. அவயோகியும் அவயோகம் செய்வார், யோகமும் செய்வார். அதிகபட்ச அவயோகத்தை, குறைந்தபட்ச யோகத்தை. அந்த அமைகள்ல இந்த ஜாதக இந்த பதிவுல முழுக்க முழுக்க மேஷ முதல் மீனம் வரை 12 லக்னத்திற்கும் எந்த மகாதசை யோகன்றதை பார்த்தலாம். மேஷ லக்னத்துல பிறந்திருக்கிறீங்க, ஒவ்வொரு ஆதிபத்தியமாவே பார்த்தலாம். மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் மகாதசை யோகம் பண்ணும். எப்படி இருக்கணும்? லக்னத்திற்கும் 8க்கு ஆதிபத்தியத்தை செவ்வாய் பெற. அப்ப இந்த செவ்வாய் மகாதசை லக்னாதிபதி தசையா இருந்தாலுமே தனித்து இருந்தாருன்னா 8ஆம் இடத்தின் ஆதிபத்தியத்தை பெறதுனால அந்த அளவுக்கு பெரிய யோகம் அல்ல. இந்த செவ்வாயோட சூரியன், இந்த செவ்வாய் சூரியன் காம்பினேஷன் இருக்குன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, ஜாதகர் திருமண வாழ்க்கை தான் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனா ஆதிபத்தியத்துல நல்ல பலன் உண்டு, மன உறுதி உண்டு. அப்ப சூரிய குருவோட தொடர்புல இருக்கிறார் அப்படின்னு பட்சத்துல இந்த செவ்வாய் மகாதசை யோகம் செய்யும். இந்த செவ்வாய் தசை யோகம் செய்யும். அப்ப மேஷ லக்னக்காரர் எந்த ராசியில வேணாலும் ஜனிச்சிருக்கணும். பிறக்கும் பொழுது மிருகசிரிடம் சித்திரை அவிட்டமா பிறந்தா கூட ஃபர்ஸ்ட் தசையா வரும். அல்லது சந்திரனோட ரோகிணி அஸ்தம் திருவோணம்னா ரெண்டாவது தசையா வரும். சூரியனுடைய கார்த்திகை நட்சத்திரம் உத்திர உத்திராடனா மூணாவது தசையா வரும். எந்த தசையா வந்தாலும் செவ்வாய் மகாதசை யோகம் செய்யணும்னா இந்த சூரிய குரு தொடர்புல இருக்கும்பொழுது நல்ல பலனை கொடுக்கும், நல்ல பலனை கொடுக்கும்ன்றத உறுதிப்படுத்துறோம். இது மேஷ லக்னத்திற்கு, அதாவது செவ்வாய் மகாதசை யோகம் பண்ண சூட்சமம். இப்ப சுக்கிர மகாதசை யோகம் பண்ணணும். இப்ப சுக்கிர தசை எடுத்துக்கிறோம். சுக்கிர தசை இது யோகம் பண்ணணும். மேஷ லக்னக்காரருக்கு சுக்கிர தசை யோகம் பண்ணணும். 2ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் ஆதிபத்தியம் பெற. இந்த 2 7 ஆதிபத்தியம் பெறவர் என்ன பண்ணணும்? இந்த 2 7க்கு அதிபதின்றது மாரக ஆதிபத்தியத்தை சரலக்னத்திற்கு ஏற்படுத்தும். அந்த அமைகள் அப்ப சுக்கிரன் யோகம் பண்ணணும். சுக்கிர தசை நல்லா இருக்கணும்னா தனித்து இருக்கலாமா? தனித்து வலுப்பெறக்கூடாது. இந்த ஜாதகத்துல தனித்து வலுப்படுறது அவயோகம். சூரியனுடைய தொடர்பு, செவ்வாயோட தொடர்பு, குருவோட தொடர்பு, இந்த தொடர்புல இருக்குன்னா சுக்கிர தசை நல்லதை பண்ணும்.
நல்லதை பண்ணும். மாரகாதிபத்திய கிரகம். எனினும் இந்த சூரிய செவ்வாய் குரு தொடர்புல இருந்தா நன்மையை கொடுக்கும், நல்ல பலன் உண்டு. இது வந்து சுக்கிர தசை. அதே மேஷ லக்னக்காரருக்கு புதன் தசை நல்லதை பண்ணும். புதன் தசை நல்லதை பண்ணும். புதன் தசை நல்லதை பண்ணணும். புதன் என்ன பண்றாரு? மூன்றாம் ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிறார், ஆறாம் ஆதிபத்தியத்தை எடுத்துக்கிறார். இப்ப மேஷ லக்னக்காரருக்கு முழு அவயவ கிரகம் புதன். நிறைய பேர் வந்து புதன் தசைனா ரொம்ப மோசமான தசை, புதன் தசையினால் பெரும் சிரமம் என்றுதான் பொது பதவிகள்ல கேள்விப்படுவீங்க. இந்த ஜாதகருக்கே ஒரு சந்தேகம் வரும். ஆமா, மூன்றாம் இடம் ஆறாம் இடம் ரெண்டு அவயோக பலன் தான் எடுத்திருக்கிறார். ஆனா இந்த புதனோடு சூரியன் வலுவா தொடர்பு கொள்றார், குரு வலுவா தொடர்பு கொள்றார், அல்லது சுக்கிரன் வலுவா தொடர்பு கொள்றார், நன்மை உண்டு. வலுவானா எப்படி? புதனை காட்டிலும் குருவும் சூரியனும் சுக்கிரனும் வலுவை பெறுவது, அல்லது புதனை சூரியன் அஸ்தங்கம் செய்வது மேஷ லக்னக்காருக்கு நல்ல பலனை செய்யும். மூன்றாம் இடத்து ஆறாம் இடத்தின் ஆதிபத்தியம் நல்லதை செய்யும். அப்ப புதன் தசை இப்ப நல்லதுதான் செய்யும். எல்லாரும் புதன் தசையை நினைச்சு மேஷ லக்னக்காரர் பயந்துட்டு இருப்பாரு. புதன் தசை பெரும் யோகத்தை செய்யும். அதே மேஷ லக்னக்காரருக்கு சந்திர தசை எப்படி இருக்கும்? சந்திர தசை எப்படி பண்ணும்? சந்திர தசை எப்பொழுது யோகம் பண்ணும்? ஏன் சந்திர தசை எப்பொழுது யோக தசையா மாறும்? மேஷ லக்னக்காருக்கு நான்காம் இடம் என்பது எந்தவித அவயோகமும் இல்லை. சந்திரன் தனித்து இருக்கலாம். சந்திரன் நீசம் மட்டும் பெறக்கூடாது. நீசம் பெற்றுட்டு எட்டாம் இடத்துலன்னா சிரமம், பங்க விதியில இந்த சந்திரன் தனித்து இருந்தாலும் யோகம், தனித்து இருந்தாலும் நன்மை, தனித்தும் நன்மை. அல்லது இந்த சந்திரன் பௌர்ணமியில இருந்தாலும் சரி, அமாவாசையா இருந்தாலும் ஸ்தான பலத்தை பெற்று குரு சூரியன் செவ்வாய் தொடர்புல இருக்கிறது நல்ல பலன். சூரியன் குரு செவ்வாயோட தொடர்புல இருக்கிறது சந்திர தசையை நன்மை செய்ய வைக்கும். மேஷ லக்னக்காரருக்கு சந்திர தசை யோகம் பண்ணும். அதே நீசம் பெற்று வலு குறைந்துட்டாருன்னா பிரச்சனை. அது போல சூரியன் தசை எப்படி இருக்கும்? சூரிய தசை அஞ்சாம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். அஞ்சாம் ஆதிபத்தியம் என்ன? ஜாதகருடைய மனதை பற்றி சொல்லுது, மன உறுதியை பற்றி சொல்றது. எப்படிப்பட்ட மனிதர் மன அளவில் வெற்றி பெறுவாரா, உறுதியா இருப்பாரா, பூர்வீகத்தை பத்தி சொல்லுது. இப்ப அஞ்சாம் அதிபதி எங்க வேணாலும் போய் மறையலாம், அதுல பிரச்சனையே இல்லை. ஆனா அஞ்சாம் அதிபதி நீச வலுவை பெற்று எந்த விதமான கிரக வலுவிலும் இல்லை, மறைவு பெற்றிருக்கிறார் அஞ்சாம் அதிபதி, அல்லது நீசம் பெற்றிருக்கிறாரா வலு குறைகிறார். ஆனால் அந்த நிலையில இந்த சூரியனோடு குருவோட தொடர்பு இருக்கு. சந்திரன் பௌர்ணமியில இருக்கிறார், இல்ல அமாவாசையில இருக்கிறார், இல்ல சந்திரன் அதியோகத்தில் இருக்கிறார், கொஞ்சம் வலு சேர்க்கிறது. அதுபோல இந்த சூரியனோடு அஞ்சாம் இடம் என்பதனால் சுக்கிர தொடர்பு நன்மையை செய்கிறது. அப்ப சூரியன் குரு சந்திர சுக்கிர தொடர்புகளில் வலுவெறும் பொழுது இந்த சூரிய தசை நன்மை செய்கிறது. சூரிய தசை மேஷ லக்னக்காரருக்கு நன்மை செய்கிறது. அஞ்சாம் அதிபதி தசை இந்த கிரக தொடர்புல சூரியன் வலுவிழந்துட்டாருன்னா மேஷ லக்னக்காரர் சூரிய தசையில சிரமப்படுவார். அதே மேஷ லக்னக்காரர் குரு தசை எப்படி இருக்கும்? ஒன்பதாம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார் மற்றும் 12ஆம் ஆதிபத்தியத்தை பெறுகிறார். குரு தசை நன்மை பண்ணணும். குரு தசை நிறைய பேர் குரு தசையில மேஷ லக்னார் வாழ்க்கையில் பெரும் சிரமத்தை அனுபவிப்பார். தனித்து நீசம் பெற்றுவார் 10ஆம் இடத்துல. ரொம்ப கொடூரமான பாக்கியங்கள் கிடைக்காம வாழ்க்கையில் எதுவுமே சரியான வயதுல கிடைக்காம கஷ்டப்படுவார். ஆனா இந்த குரு பகவான் நீச பெறாமலோ அல்லது ஏழாம் இடத்துல பகையோ ரெண்டாம் இடத்துல பகையோடு இல்லாம இருக்கிறாருன்னா இந்த குரு எப்பொழுதுமே தனித்து இருக்கிறது தேவையில்லை. இந்த குருவோடு சூரியன் சந்திரன் செவ்வாய் தொடர்புல இருக்கு, ஸ்தான பலத்தை இழக்கலன்னா குருதசை யோக தசை. இதுவே குருதசை நடக்குது, மேஷ லக்னக்காருக்கு நீசம் பெற்றிருக்கிறார் அல்லது பகையோடு அமர்ந்திருக்கிறார், தனித்து வலுவிழந்திருக்கிறார்னா பிரச்சனை. மூன்றாம் இடத்துல ஆறாம் இடத்துல குரு இருக்கிறார், மேஷ லக்னக்காரர் தனித்து இருக்கிறார்னா குருதசையே அவயோகம் பண்ணும். அப்ப யோகம் செய்யும் மகாதசையா குருதசை எப்ப யோகம் செய்யும் மேஷ லக்னத்திற்கு? சூரிய சந்திரன் செவ்வாய் தொடர்புடையும் ஸ்தான பலத்தை பெற்று 9 12 அல்லது சுகஸ்தானத்தில் ஸ்தான பலம் பெற்றாதான் நன்மை. இப்ப மேஷ லக்னக்காரருக்கு எந்த தசை யோகம் பண்ணக்கூடிய சுச்சமம்.